Welcome to Sam and Sadhu world. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா wireless mic தான் பார்க்க போகிறோங்க. லாஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா ஒரு mic வந்து நான் போட்டிருப்பேன். அந்த mic பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ப்ராப்ளமாக இருக்குது. நம்ம பேசும்போது பார்த்தீங்கன்னா ஃபியூ மினிட்ஸ் வந்து ரெக்கார்ட் ஆக மாட்டேங்குது, அதுக்கப்புறமா தான் ரெக்கார்ட் ஆகுது. கொஞ்சம் லாங்காக நம்ம பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னா கொஞ்சம் கரகரன்னு வந்துடுது. அதுக்கப்புறமா நம்ம அதை ஸ்டாப் பண்ணிவிட்டு நம்ம வந்து புதுசாக மறுபடியும் வாய்ஸ் கொடுக்குற மாதிரி இருக்குது. ஒரு த்ரீ ஃபோர் டைம்ஸ் வந்து நான் டெலீட் பண்ணி டெலீட் பண்ணி அதுக்கப்புறமா தான் வாய்ஸ் கொடுக்க முடிஞ்சிச்சுங்க. நம்ம என்ன சொல்ல வர்றோங்கிறதும் கூட முழுசாக நம்மளால் வந்து கன்வே பண்ண முடியறதில்ல. அதனால் இந்த mic எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாங்க. இது கூட பார்த்தீங்கன்னா three thousand nine hundred and ninety nine with டேக்ஸோடைங்க. இந்த mic பார்த்தீங்கன்னா நம்ம ஐஃபோனில் மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும், ஆண்ட்ராய்டில் வந்து பண்ண முடியாது. பட் அந்த mic பார்த்தீங்கன்னா ஆண்ட்ராய்டையும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு சின்ன கனெக்டர் மாதிரி கொடுத்துருந்தாங்க இல்லைங்களா, ஐஃபோனில் யூஸ் பண்ணுறதுக்கு அந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஐஃபோன் மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும். இதோட வாய்ஸ் குவாலிட்டி எப்படி இருக்குங்கிறது நீங்களே சொல்லுங்கள். ஆக்சுவலாக இப்போ நான் வாய்ஸ் கொடுத்துட்ருக்கிறது அந்த mic-இல் தான் கொடுத்துட்ருக்கிறேன், உலாஞ்சி அந்த mic-இல் தான் கொடுத்துட்ருக்கேங்க. இதோட வாய்ஸ் கிளாரிட்டி வந்து உங்களுக்கே தெரியும் கேட்கும்போது. இப்போ இதுக்கு முன்னாடி போட்டிருக்கிற வீடியோஸில் வர்ற வாய்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் ஃபைவ் வீடியோஸ் மட்டும் அதில் கொடுத்துருப்பேன், அந்த mic-இல் கொடுத்துருப்பேன். தேய்பிரை சஷ்டி இதெல்லாம் கொடுத்துருக்கேன் இல்லைங்களா, அதெல்லாம் அதோடதில். இதுலேயும் பார்த்தீங்கன்னா வாரண்டி கார்டு கொடுத்துருந்தாங்க. நம்ம எப்படி இதை அக்சஸ் பண்ணணுங்கிறதுக்காக ஒரு மெனு மாதிரி ஒன்று கொடுத்துருந்தாங்க. அதில் நம்ம பார்த்து நம்ம பண்ணிக்கலாங்க. பெருசாக ஒன்றும் இல்லைங்க. நம்ம வந்து இந்த நம்ம சார்ஜ் பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த இடத்துல வந்து அந்த கனெக்டரை வந்து நம்ம வந்து ப்ளக் பண்ணிவிட்டு இந்த mic-இல் வந்து பேசுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாங்க. mic-இல் பார்த்திங்கன்னா சைடில் ஒரு பட்டன் கொடுத்துருப்பாங்க. அந்த பட்டன் வந்து லாங் ப்ரெஸ் பண்ணணும் அப்படின்னா ஆனுங்க. அதே திருப்பி லாங் ப்ரெஸ் பண்ணோன்னா ஆஃப். இதுலேயே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சார்ஜரும் வந்து கொடுத்துட்றாங்க. ஹெட்டு மட்டும் கொடுக்க மாட்டாங்க, இந்த ஒயர் மட்டும் கொடுத்துருக்காங்க. ஹெட்டு வந்து நம்ம ஐஃபோனுக்கு இல்லைன்னா மற்ற ஃபோன்ஸில் நம்ம வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பார்த்தீங்களா, இது வந்து ஐஃபோனுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ண முடியுங்க. இந்த பின் மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்திங்கன்னா ஆண்ட்ராய்டு கொடுத்துருந்தாங்க. பட் ஆண்ட்ராய்டு வந்து நான் யூஸ் பண்ணி பார்க்கல. ஒருவேளை ஆண்ட்ராய்டில் வந்து நல்லா வரலாம், வாய்ஸ் வந்து பிரேக் ஆகாமல் வந்திருக்கலாம். நான் அதை டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அதை கூட உங்களுக்கு ஃபீட்பேக்காக கொடுக்குறேன். இப்போ இந்த மைக்கோட குவாலிட்டி எப்படி இருக்குங்கிறத நீங்களே வந்து லைவாக தெரிஞ்சுக்கோங்க. பார்த்தீங்களா, சைடில் வந்து ஒரு சின்ன பட்டன் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதை லாங் ப்ரெஸ் பண்ணி ஆஃப் பண்ணிக்கலாம், லாங் ப்ரெஸ் பண்ணி ஆன் பண்ணிக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த mic-இல் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டி ஹோல்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, அது பார்த்திங்கன்னா கொஞ்சம் நிறையாவே இருக்குது. நல்லா வந்து பார்க்குற பார்வையாகவே இருக்குது. ஆனால் பார்த்திங்கன்னா அந்த mic-இல் பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக இருந்துச்சு. ஒரு வேளை அது அதனால தான் வந்து வாய்ஸ் வந்து அதில் இப்படி இருக்கும்னு எனக்கு தெரியல. பெருசாக இதை பற்றி எனக்கு தெரியாதனால எனக்கு தெரியல. இதுக்கப்புறமா தான் இதை பற்றி என்னங்கிறது ரிசர்ச் பண்ணணும். பண்ணிவிட்டு எனக்கு என்ன தெரிஞ்சாலும் அதை நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். உங்களுக்கும் வந்து அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லைங்களா? அதுக்காக இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம யூடியூப்காக மட்டும் இல்லாமல் நம்ம ஏதாவது ஒரு சின்ன ஒரு ப்ராஜெக்ட் மாதிரி பண்ணுறோம், ஸ்கூலுக்கு ப்ராஜெக்ட் பண்ணுறோம், இல்லை காலேஜுக்கு ப்ராஜெக்ட் பண்ணுறோம் அப்படின்னா கூட நம்ம வாய்ஸ் கொடுக்கறதுக்கு வந்து நம்ம ஒரு ஒரு வீடியோ எடுக்கிறோம் அப்படின்னா நம்ம அதுக்கு வாய்ஸ் கொடுக்கணும் இல்லைங்களா? அதுக்கு கூட நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். யூடியூப்க்கு இல்லைனா இன்ஸ்டாக்கு மட்டும்தான் இதை யூஸ் பண்ணணுங்கிறதெல்லாம் இல்லைங்க. இது பார்த்திங்கன்னா இன்னொரு ஃபெசிலிட்டிஸ் என்னென்னா, அதில் பார்த்திங்கன்னா அந்த குட்டி கனெக்டர் இருந்துச்சு இல்லைங்களா? அந்த கனெக்டர் வந்து தனியாக தான் கேரி பண்ணிக்கணும். அதுக்கு வந்து அந்த பாக்ஸ்குள்ளே வைக்கிறதுக்கு இடம் இல்லை. ஆனால் இதில் பார்த்திங்கன்னா எல்லாமே இந்த ஒரே பாக்ஸில் வந்து நம்ம ஸ்டோர் பண்ணிக்கிற மாதிரி இருக்குது. இந்த பாக்ஸ் மட்டும் நம்ம வந்து சார்ஜ் பண்ணோம்னா போதுங்க. மற்றபடி பார்த்திங்கன்னா இந்த ஹோல்ஸ் பார்த்திங்களா, நல்லா பார்க்கும்போது நல்லா பார்வையாகவே இருக்குதுங்க. அதனால் வந்து இதில் வந்து பெருசாக வந்து மிஸ்டேக்ஸ் வராதுன்னு நான் நம்புகிறேன். சரி பார்க்கலாங்க. இது வந்து பேசி பார்த்தா தான் தெரியும் எந்த மாதிரியான கிளாரிட்டி வந்து இதில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம வந்து இதுலேயே வந்து நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். சார்ஜ் போட்டோம் அப்படின்னா எவ்வளோ நாளைக்கு நிற்குதுங்கிறதும் தெரியல. அதுவும் வந்து நம்ம செக் பண்ணி பார்க்கணும்.